அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஜூலை மாதத்தோட முதல் நாள், ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தமிழ் மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, அந்த முதல் நாளில் அந்த திதிக்கான சில விஷயங்களை, அந்த நாள் எந்த கிரகத்தோட ஆளுமையின் கீழ் இருக்கிறதோ அந்த கிரகத்துக்கு உரிய சில விஷயங்களை செய்யும் பொழுது அந்த மாதம் முழுவதும் நமக்கு நல்ல ஒரு மங்களமான விஷயங்கள், நமக்கான திட்டங்கள் எல்லாம் வெற்றியாக அமையும். பொருளாதார சிக்கல் எதுவும் இருக்காது. போன மாதம் நம்ம நிறைய விஷயங்கள் இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய பிளான் வச்சிருந்திருப்போம். சில பேருக்கு அது எல்லாமே வந்து அவங்க நினைச்ச மாதிரி சாதகமாக முடிஞ்சிருக்கலாம். சில பேருக்கு அவங்க நினைச்ச ரிசல்ட்டுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். போனது போகட்டும், அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். ஆனா இந்த மாதத்துல நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கூடணும் அப்படிங்கிறதுக்காக இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய இரண்டு முக்கியமான விஷயங்களை தான் நான் இப்ப உங்ககிட்ட சொல்ல போறேன். அதனால இதை வந்து எல்லாருமே செய்ய முயற்சி பண்ணுங்க. நீங்க மட்டும் பார்த்து பயனடையாம உங்களுடைய சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய சின்ன விஷயம் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இன்னைக்கு திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படின்னாலே சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் திங்கட்கிழமை வந்து சந்திரனின் அனுகிரகம் பெற்ற ஒரு நாளாக இருக்கின்றது. ஒரு மனிதன் வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா அவர் அவனுக்கு நிலையான ஒரு மனம் அப்படிங்கிறது வேணும். தெளிவான மனம், தைரியமான மனம், குழப்பமே இல்லாத ஒரு மனம் வேணும். அந்த மனதுக்கு சொந்தக்காரர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான் தான். அதனாலதான் மூன்றாம் பிறை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் நம்ம வந்து சந்திர வழிபாடு தவறாம செய்யணும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரிதான் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சந்திரனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நல்ல மனநிலையை தரும். மனசு நல்லா இருந்தாலே மற்ற எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு அனுகூலமானதாக சாதகமானதாக தான் அமையும். இப்போ இந்த வழிபாடும் அடுத்து வரக்கூடிய ஒரு வழிபாடு செய்வதற்கு யார் வேணாலும் செய்யலாங்க. இவங்க தான் செய்யணும், இவங்க தான் செய்யக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் விதிகளும் கிடையாது. எந்த வயசு சேர்ந்தவர்களும் செய்யலாம். ஆண் பெண் இருப்பாளரும் செய்யலாம். மாதவிடாயில இருக்கிறவங்களும் செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்க எல்லாருமே செய்யலாம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு டீஸ்பூன்ல அரிசி எடுத்துக்கிட்டா கூட போதும். பச்சரிசியோ அல்லது புழுங்கல் அரிசியோ ஒரே ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க.
ஒரே ஒரு டீஸ்பூன் கற்கண்டு அல்லது வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை இரண்டையும் எடுத்து நீங்கள் வந்து இதை மாதிரி ஒரு பாட்டில் இல்லை பிளாஸ்டிக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். உலோகம் சார்ந்த டப்பாக்கள் மட்டும் வேண்டாம், மூடி கட்டாயமாக இருக்கணும். மூடி போட்ட கண்ணாடியோ அல்லது பிளாஸ்டிக்கோ நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். எவர் சில்வர் டப்பா அதை மாதிரிலாம் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். இப்போ வந்து இதுக்கு என்ன நேரம் இதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு இதை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். இது வந்து ஒரு டீஸ்பூன், இது வந்து ஒரு டீஸ்பூன், ஒரு அஞ்சாறு எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையும் எடுத்துக்கிட்டு இதோட நீங்கள் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ரூபாய் நாணயம். இன்று நீங்கள் சந்திர பகவானை வேண்டிக்கிட்டு இந்த ரெண்டு பொருட்களோட ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கும்போது இந்த ஒரு ரூபாய் யாருக்கு தெரியும், ஒரு லட்சமாக கூட இந்த மாசம் முடியறதுக்குள்ளார மாறிடும். அந்த பணம் உங்களிடம் வந்து சேரும். நான் ஒரு ரூபாயை வந்து ஒரு கோடி அப்படின்னு வந்து நம்ம கேட்க வேண்டாம். ஒரு லட்சமாக என்னுடைய உழைப்புக்கு தகுந்த எனக்கு வர வேண்டிய பணத்தை நீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க கேளுங்க. இது இரண்டுமே வெள்ளை நிற பொருட்கள். வெள்ளை அப்படிங்கிறதே சந்திரனுடைய ஒளியை எவ்வளோ பிரகாசமாக இருக்கிறாரு அவரை தான் வந்து குறிக்கும். அதனால இந்த அரிசி கூடையும் இந்த கற்கண்டோடையும் இந்த ஒரு ரூபாயை வச்சு பாருங்க, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பணம் உங்களிடம் வந்து சேரும். அதுவும் இந்த முப்பத்தோரு நாட்களுக்குள்ளார பணம், அபரிமிதமான பண சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அது எது மூலமாக வேணாலும் நடக்கலாம். உங்களுக்கு தர வேண்டியவங்க உங்களை தேடி வந்து பணம் தரலாம். அல்லது நிலுவைத் தொகை ஏதாவது இருக்குது, எனக்கு இன்க்ரிமெண்ட் போனஸ் இன்னும் வரல அப்படின்னா அது உங்களுக்கு தேடி வரலாம். இல்லை கணவர், நிறைய பேர் வந்து மனைவி சேர்த்து வச்சிருக்கிற பணத்தை வந்து வாங்கி செலவு பண்ணிடுறாங்க, அது தரதே கிடையாது. அந்த கணவர் வந்து உங்ககிட்ட நீங்க கொடுத்த தொகையை ரெண்டு மடங்காக மூணு மடங்காக உங்ககிட்ட திருப்பி தரலாம். எது வேணாலும் நடக்கலாம். அதனால தயவு செஞ்சு இன்னைக்கு இரவு நீங்க இதை செஞ்சிட்டு தான் தூங்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். கற்கண்டு இல்லைன்னா சர்க்கரை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, வெள்ளைச்சீனி சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு அதில் ஒரே ஒரு ரூபாயை மட்டும் நீங்க வைங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம், பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இந்த பாட்டிலை நம்ம எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட விருப்பங்க. சமையல் அறையிலையோ இல்லை உங்களுடைய படுக்கை அறையில் இருக்கக்கூடிய வார்ட்ரோப்லேயோ அல்லது சாமி அறையிலையோ நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம். ஏழு நாட்களுக்கு பிறகு அடுத்த திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் இந்த அரிசி, இதில் இருக்கக்கூடிய கற்கண்டு அல்லது வெள்ளை சர்க்கரையை நீங்கள் பறவைகளுக்கு உணவாக வைக்கலாம். ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து உங்களுடைய பீரோல வச்சுக்கலாங்க.
இரண்டாவது முக்கியமான விஷயம் நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா, இந்த பட்டை பொடி, சுருள் பட்டை இருக்கும் இல்லையா, சினமான் சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நீங்க பொடியா எடுத்துக்கோங்க. இதை நான் போன மாதமும், அதாவது ஜூன் ஒன்னாம் தேதியும் இதை நான் செய்ய சொல்லி சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் அதை செஞ்சீங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதம் இன்னைக்கு இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு குறிப்பான நேரம் எதுவும் இல்லை. இதை வந்து வீட்டுக்கு ஒரு நபர் செஞ்சாலே போதும். அதுவும் வந்து அவங்க வருமானம் ஈட்டக்கூடிய நபராக இருக்கணும். அவங்க இதை செஞ்சாலே போதுமானது. உங்களுடைய வலது உள்ளங்கையில இந்த பட்டை பொடியை கொஞ்சம் வச்சுக்கிட்டு உங்க வீட்டுக்கு வெளியில மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது இல்லையா, வாசக்கால் இருக்கும் இல்லையா, அதுக்கு வெளியில நின்றுக்கிட்டு நீங்க வந்து இந்த பொடியை வீட்டுக்குள்ளார ஊதி விடணும். அதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா போதுங்க. வீடெல்லாம் கதவு பூட்டுறதுக்கு முன்னாடி நீங்க அதை மாதிரி செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது இந்த மாதம் வந்து பணத்தை ஈட்டக்கூடிய ஒரு காந்தமாக நான் இருக்கணும், பணம் என்னை தேடி வரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. பணம் வந்து வீண் விரைய செலவுகள் ஆகக்கூடாது, என்னுடைய சேமிப்பு அப்படிங்கிறது ஏறிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க மனப்பூர்வமா சொல்லிட்டு இதை ஊதி விடுங்க. இந்த பொடி வந்து உங்க வீட்டுக்கு உள்ளார அந்த ஹால் பகுதியில எங்க பார்த்தாலும் விழுந்ததுன்னா கூட பரவாயில்ல. மறுநாள் நீங்க ஆஸ் யூஷுவல் வீடை பெருக்கி சுத்தம் பண்ணும்போது நீங்க அதை க்ளீன் பண்ணிக்கலாம். அது வந்து காலில் படுமே என்ன பண்றதுன்னு பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க ஒன்னாம் தேதி இதை நீங்க செய்யுங்க. தமிழ் மாதம் ஒன்னாம் தேதியும் செய்யலாம், ஆங்கில மாதம் ஒன்னாம் தேதி அன்றும் நீங்க இதை மாதிரி செய்வது அப்படிங்கிறது பணத்தை நம் வசம் செய்யக்கூடிய மிக மிக அற்புதமான விஷயங்கள். இப்ப நம்ம இந்த பதிவுல ரெண்டு விஷயம் பார்த்துருக்குறோம். ரெண்டுத்தையுமே நீங்க இன்னைக்கு இரவு செய்யறீங்க. செஞ்சுட்டு இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலவரம் எப்படி இருக்குது, போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணிக்கிறீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கீழே வந்து ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி.